பொதுவாக எறும்புகள்னாலே புற்றுகள் அமைச்சோ அப்படி இல்லைன்னா மணல் தரையில் ஆழமாக குழி தோண்டி தன்னோட உணவுகள் எல்லாத்தையுமே அதில் பாதுகாத்து வச்சு கூட்டமாக உயிர் வாழும். அது மட்டும் இல்லாமல் வீடுகளில் இருக்கிற ஜன்னல் கதவுகளோட இடுக்குகளில் இந்த எறும்புகள் மொத்தமாக கூட்டமாக உயிர் வாழும். ஆனால் இந்த சிகப்பு எறும்பு மற்ற எறும்புகள் மாதிரி கிடையாது. இந்த சிகப்பு எறும்பு வந்து மரங்களில் கூடு கட்டி தான் உயிர் வாழும். இந்த சிகப்பு எறும்புகளோட கூடுகள் கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த எறும்புகள் அந்த கூட்டு உள்ளே போகிறதுக்கான வழி எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக அடைச்சி கட்டி வச்சுருக்கும். மழை பெஞ்சா தன்னோட கூட்டுக்கு எதுவுமே ஆகாத அளவுக்கு அந்த எறும்புகள் அந்த கூடுகளை ஃபுல்லாக அடைச்சி கட்டி வச்சுருக்கும். இந்த எறும்புகளும் மற்ற எறும்புகள் மாதிரி கூட்டமாக தான் இருக்கும். இந்த சிகப்பு எறும்பு கூடுகள் இருக்கிற மரத்தில் நம்ம ஏறிட்டோம்னாலே போதும், அந்த எல்லா எறும்புகளுமே நம்ம மேலே வேகமாக ஏறிடும். ஒன்று ரெண்டு எறும்புகள் ஏறின மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாமே மேலே ஏறிடும். மேலே ஏறினது மட்டும் இல்லாமல் அது வேகமாக கடிக்க ஆரம்பிச்சிரும். நிறைய எறும்புகள் சேர்ந்து கடிக்கிறப்போ நமக்கு பயங்கரமாக வலிக்கும். நீங்கள் எத்தனை பேர் இந்த சிகப்பு எறும்பு கூடு இருக்கிற மரத்தில் தெரியாமல் ஏறி இந்த எறும்புக்கிட்ட கடி வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.